TNPL cricket தொடரின் இரண்டாவது லீக் போட்டியில் திருப்பூரை வீழ்த்தி தொடரை வெற்றியுடன் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் தொடங்கியுள்ளது. கோவையில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த திருப்பூர் 6 விக்கெட் இழப்புக்கு 173 ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக அந்த அணி வீரர்கள் துஷார் ரஹேஜா 79 ரன்களும் பிரதோஷ் பால் 38 ரன்களும் எடுத்தனர். சேப்பாக் தரப்பில் அபிஷேக் தன்வர் மற்றும் விஜய் சங்கர் தலா 2 விக்கெட்களை வீழ்த்தினர். தொடர்ந்து 174 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய சேப்பாக் அணியின் தொடக்க வீரர் ஆஷிக் 2 ரன்களுக்கு ஆட்டமிழக்க கேப்டன் பாபா அபரஜித், மோஹித் ஹரிஹரன் இணை அதிரடியாக ஆடியது. மோஹித் ஹரிஹரன் 46 ரன்களுக்கு ஆனார். மறுமுனையில் சிக்சர்களை பறக்கவிட்ட பாபா அபரஜித் அரை சதம் அடித்தார். அவருடன் இணைந்து ஆடிய விஜய் சங்கரும் பவுண்டரிகளை விளாச 16வது ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 174 ரன்கள் எடுத்து இலக்கை எட்டிய சேப்பாக் 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. 5 சிக்சர்கள் 5 போர்களுடன் சேப்பாக் கேப்டன் பாபா அபரஜித் 77 ரன்களும் விஜய் சங்கர் 41 ரன்களும் அடித்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். TNPL தொடரில் திருப்பூரை எதிரான லீக் போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி சிறப்பாக விளையாடியதாக ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். போட்டி முடிந்த பிறகு தந்தி டிவிக்கு பேட்டியளித்த ரசிகர்கள் 5வது முறையாக TNPL கோப்பையை சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் வெல்லும் என்று நம்பிக்கை தெரிவித்தனர்.
நல்லா பண்ணியிருக்காங்க. சேப்பாக் செம்மையாக டாமினேட்டு சூப்பராக இருந்துச்சு. விஜய்சங்கர் நல்லா அடிச்சிட்டு இருக்காப்புல, நல்லா இருக்கு.
ஏற்கனவே வந்து 4 முறை சாம்பியன் ஆயிருக்காங்க. இப்பவும் நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த
கண்டிப்பாக நல்லா நல்லா விளையாடுறாங்க.
விஜய் சங்கர் சூப்பராக ஆடினாப்ல. ரஹேஜான்னு ஒருத்தர் நல்லா ஆடினாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா ஒரு 170 அடிச்சாங்க. திருப்பி ரொம்ப ஈஸியாக சேப்பாக் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. பட் டோட்டலாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா ஃபன்னாக இருந்துச்சு.
பேட்டிங் நல்லா பண்றாங்க, நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ஆடினாங்க. பட் திருப்பூர் அந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணல, அதனால ஸ்கோரே வரல. 4 நல்லா போச்சு சேப்பாக்கோடது. பட் ஸோ ஸ்கோர் கொஞ்சம் பத்தலை. 200+ அடிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் கேம்ஸ் க்ளோஸாக போயிருக்கும். பட் 170 கிட்ட தான் வந்துச்சு. ஸோ ஸ்கோர் சுத்தமாகவே பத்தலை. ஸோ மேட்ச் ரொம்பவே ஒன் சைடாக போயிடுச்சு.
சேப்பாக்கு வந்து செம்மையா விளையாண்டாங்க. எனக்கு சேப்பாக்கு தான் பிடிச்சிருந்துச்சு. சிஎஸ்கே 5 கப்பு வச்சிருந்துச்சுல, அதே மாதிரி விளையாண்டாங்க.
இப்ப மறுபடியும் 5 கப் வாங்கிடுவோம்.
அவ்வளவுதான்.
வாங்கிடலாம்ல, ஆல்ரெடி 4 டைம் இந்த டைம் 5 டைம்
வாங்கிடலாம். வாங்கிடலாம்.
மேட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர் விஜய் சங்கர். எனக்கு சேப்பாக் டீம் தான் ரொம்ப பிடிக்கும் டிஎன்பிஎல்ல.
TNPL cricket தொடரில் இன்று நடைபெறும் மூன்றாவது லீக் போட்டியில் அருண் கார்த்திக் தலைமையிலான நெல்லை அணியும் ஆண்டனி தாஸ் தலைமையிலான திருச்சி அணியும் மோதவுள்ளன. கோவையில் உள்ள தனியார் கல்லூரி மைதானத்தில் இரவு 7:15 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. தொடரை வெற்றியுடன் தொடங்க இரு அணிகளும் முனைப்பு காட்டும் என்பதால் இந்த போட்டி விறுவிறுப்பாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.